காவிரி பாசன மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாயினை தமிழக அரசு இழப்பீடாக வழங்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராம்தாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்களில் 52,000 ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவிலான நெற்பயிர்கள் கனமழையால் நீரில் மூழ்கியுள்ளதாகவும், கடுமையான நெருக்கடிகளுக்கு நடுவே ஏக்கருக்கு ரூபாய் 30,000த்திற்கும் கூடுதலான செலவு செய்து வளர்ந்த பயிர்கள் அழியும் நிலையில் இருப்பதால் காவிரி பாசன மாவட்ட உழவர்கள் கண்ணீரில் மூழ்கியுள்ளதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இயற்கை சீற்றங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்ட குறுவை சம்பா பயிர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் உரிய இழப்பீடு வழங்கப்படாத நிலையில் நடப்பு சம்பா பயிரும் பாதிக்கப்பட்டால் காவிரி பாசன மாவட்டங்களின் உழவர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவதுடன் மீள முடியாத கடன் சுமையிலும் சிக்கிக் கொள்வார்கள். எனவே காவிரி பாசன மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாயினை தமிழக அரசு இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் அதில் தெரிவித்துள்ளார்.